Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக டக்குன்னு ஒரு 5 நிமிடத்தில் செய்யக்கூடிய chutney recipe. வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை பயன்படுத்தி சட்டுன்னு செய்து முடிச்சிடலாங்க. இந்த chutney வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான chutney recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ chutney செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே கடாய் சூடுபடுத்தி அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் 50 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். 3 பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 5 வரமிளகாய். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அந்த கடலைப்பருப்பு, பூண்டு, மிளகாலாம் நல்லா ஒரு 4 நிமிஷம் போல் மிதமான தீயிலே வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ கடலைப்பருப்புலாம் நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது தனியாக எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் சீல் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேவைக்கேற்ப கொஞ்சமாக தண்ணி விட்டு chutney அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னியை ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இதில் தண்ணியும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. இந்த chutney பார்த்திங்கன்னா அரைக்கும் போதே கொஞ்சம் கெட்டியாக எடுத்து வச்சிங்கன்னா ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், தண்ணி சாதத்துக்கெல்லாம் சைடிஷாக கூட துவையல் மாதிரி வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. தண்ணி மிக்ஸ் பண்ணோம்னா நம்ம டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் சாப்பிட்லாம். இப்போ இந்த சட்னிக்கு தாளிப்பு தாளிச்சிக்கலாம். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் கம்மியாக சீரகம், 2 வரமிளகாய், ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை. இது எல்லாம் பொரிஞ்சது சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிடம் அதிங்க செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் டிஃபன் ஐட்டத்துக்கு அவ்வளோ ருசியாக இருந்ததுங்க chutney. நம்ம கடலைப்பருப்பு நல்லா வறுத்துட்டு அரைக்கும் போது அவ்வளோ ஒரு வாசமாக இருந்துச்சுங்க இந்த சட்னியோட சுவை. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இந்த கடலைப்பருப்பு தேங்காய் chutney செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.